Welcome to Sandhya's world channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அக்ஷய திருதி அன்றைக்கி நான் எப்படி பூஜை பண்ணியிருக்கேன்றதை தாங்க காட்ட போகிறேன். அதுக்கு எப்படி நான் வந்து தயார் பண்ணியிருக்கேன்றதை காட்டுறேன் வாங்க. அதுக்கு நம்ம எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளோட குலதெய்வத்தை தாங்க ஃபஸ்ட்டு தயார் பண்ணிக்கணும். நான் வந்து நம்ம வெள்ளருக்கு விநாயகருக்கு விளக்கெல்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் குலதெய்வத்துக்காக தண்ணி எப்போதும் ஒரு சொம்பில் வச்சுருக்கேன். இப்போ அவங்களுக்கு கலசம் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வைப்பேங்க குலதெய்வத்துக்கு. அது தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு நான் கொஞ்சம் பன்னீர் போட்டிருக்கேன், கொஞ்சம் ஜவ்வாது போட்டிருக்கேன். என்னெல்லான்றது சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரிலாம் பழக்கம் இருக்கோ நீங்கள் அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு எப்போவுமே குலதெய்வத்துக்கு நம்ம படம் வைக்க மாட்டோம். அதுக்கு பதிலாக நான் சொம்பு வச்சுருக்கேன். நான் என்னெல்லாம் போட்டு பழகிறேன்னு பாருங்கள். பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டிருக்கேன், வெட்டிவேர் கொஞ்சம் போட்டிருக்கேன், 2-3 ஏலக்காய் போடுங்க. அப்புறம் கிராம்பு, இந்த பேர் சொல்லாதது வசமுன்னு சொல்லுவாங்க அது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஜாதிக்காய் போட்டிருக்கேன், ஜாதி பத்திரி கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேங்க. நம்மளோடது ஆண் தெய்வமாக இருந்துச்சுன்னா நம்ம திருநூறு போடணும், பெண் தெய்வமாக இருந்தால் குங்குமம் போடணும். மற்றபடி வந்து தண்ணி வந்து நல்லா முழுகிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க, குறையா இருக்க வேண்டாம். அவ்வளோதாங்க. பூ வச்சு அலங்காரப்படுத்தியிருக்கேன். வெள்ளிக்கிழமை இருந்துச்சுன்னா கொஞ்சம் வேப்பிலை வச்சுருப்பேன் நான். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி லக்ஷ்மிக்கு தாங்க பூஜை பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அவங்களுக்கான மணியை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 3 தட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு தட்டில் பார்த்திங்கன்னா நம்ம வலம்புரி சங்கு வைப்பேன். இன்னொரு கிண்ணத்தில் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் அமர வைப்பேன். இன்னொன்றில் நம்ம லக்ஷ்மி குபேரரை வைப்பேங்க. அதில் வந்து ஒரு 11 5 ரூபா காயின் வச்சுட்டு அரிசி போட்டு 11 5 ரூபா காயின் வச்சுட்டு கூடவே வந்து சின்ன தகடு அந்த நம்பர் போட்ட காயின்லாம் வச்சுருப்பேன். இந்த குபேரா வந்து ரத்னமங்கல குபேரா கோயிலில் வந்து ஒரு சாமி கொடுத்ததுங்க. அதனால் நான் அதை ரொம்ப பத்திரப்படுத்தி வச்சுருக்கேன். கூடவே இந்த எந்திரங்கள்லாம் கூட அங்கே வாங்கினது தான். நம்ம மகாலட்சுமி தாயார் நான் அமர்த்திருக்கிறது பார்த்திங்கன்னா அரிசி ஃபுல்லாக நிரப்பிட்டு 11 ஒரு ரூபா காயின் இல்லை 9 ஒரு ரூபா காயின் வச்சுட்டு அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வச்சுட்டு அதில் அம்மாவை உட்கார வச்சுருக்கேன். இந்த தட்டில் பார்த்திங்கன்னா வலம்புரி சங்கு வச்சுருக்கேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கோமதி சக்கரம் ஒரு 5 எண்ணெய் வச்சுருக்கேன். இந்த சக்கரம் வந்து மேலே பார்த்த மாதிரி தாங்க வைக்கணும், பொட்டு வச்சு மறைக்காதீங்க. அது ஒரு 5 வச்சுட்டு வலம்புரி சங்கு வச்சுருக்கேன். இந்த சங்கில் நம்ம வந்து காலியாக வைக்கக்கூடாதுங்க. அதேமாதிரி வெறுமனையும் வைக்கக்கூடாது. அதனால் அரிசி போட்டு வச்சுருக்கேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பன்னீர் ஊற்றும் போது அது கீழே வரும் பார்த்திங்களா, அதனால தான் மஞ்சள் கீழே வச்சுருக்கேன் நான். நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த காமதேனு வச்சுருக்கேன். கூடவே அம்மாவுக்கு வந்து ஒரு வெள்ளி விளக்கு வச்சுருக்கேங்க. அப்புறம் குட்டி பானை ஃபுல்லாக வந்து காசு நிரம்பி இருக்கிற மாதிரி நிறைய சில்ட்ரன்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட எவ்வளோ காயின் இருக்கோ நீங்கள் வைங்க. நான் நிரம்பி வழிகிற மாதிரி 1 ரூபா காயின்லாம் போட்டு வச்சுருக்கேன். கூடவே 108 நம்ம அம்மனுக்காக அபிஷேகம் பண்ணுவோம் பார்த்திங்களா, நம்ம 108 போற்றி சொல்லும் போது நான் இதை வச்சு தாங்க போடுவேன். இதில் ஒரு பக்கம் நம்பர் இருக்கும், ஒரு பக்கம் எந்திரம் மாதிரி இருக்கும். 108 காயின் இருக்குங்க. இல்லைனா நீங்கள் இது இல்லைன்னா குங்குமம் இல்லை மல்லிகைப்பூ அந்த மாதிரி எது வேணால் வச்சு நீங்கள் பண்ணலாம். நான் இதை வச்சு பண்ணுவேங்க.
கூடவே நம்ம வெள்ளி விநாயகர் வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா வலம்புரி சங்கில் கொஞ்சம் வந்து பன்னீர் சேர்த்துருக்கேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய் இது கொஞ்சம் அதில் போடுறாங்க. எப்போதும் வலம்புரி சங்கம் நீங்கள் வைக்கும் போது அது வெறுமனே வைக்க வேண்டாங்க. அதில் கொஞ்சம் பச்சை தண்ணியாவது ஊற்றி வச்சுருங்க. 1 ரூபா காயினாவது போட்டு வச்சுருங்க. நான் வெள்ளி காயின் போட்டு வைக்கிறேன். கூடவே அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா நெய் விளக்கு ஏற்றுவாங்க. உங்களால் முடிஞ்சால் எல்லாமே நெய் விளக்கு ஏற்றுங்க. நான் அம்மாவுக்கு மட்டுமாவது நெய் விளக்கு ஏற்றுவாங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். பாருங்கள், நம்ம முருகரே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நடுவீடு விளக்கில் வந்து நம்ம வந்து அன்னபூர்ணி ரெடி பண்ணி வைக்கிறோங்க. அதுக்கு ஒரு தட்டில் வந்து நான் இப்போ தான் அக்ஷதை தான் போடுவேன். இப்போ நம்மளுக்கு காலையில் 4 மணிக்கு எழுந்து செய்கிறதுனால எனக்கு டைம் இல்லைனாலும் பச்சரிசியை போட்டிருக்கேன். ஒரு சின்ன கிண்ணத்தில் அரிசி ஃபுல்லாக நிரப்பிட்டு அதில் 1 ரூபா காயின் வச்சுட்டு அதில் அன்னபூர்ணி அம்மா வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் வந்து ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வச்சுருங்க. ரெண்டு ரெண்டு வச்சுட்டு பக்கத்தில் நான் வந்து எப்பவுமே 2 குட்டி கலசம் வைப்பேங்க. நான் ஏற்கனவே என் வீட்டில் சொல்லியிருப்பேன், இது வந்து வறுமையை போக்குறதுக்காக வைக்கிற கலசம்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து கொஞ்சம் ஃபுல்லாகவே நான் வந்து கழுத்து நிரம்ப தண்ணீர் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்ப்பேனுங்க. வெத்தலை பார்த்திங்கன்னா ஒரு 6 வெத்தலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அது எதுவும் கிழியாமல், ஓட்டை இல்லாமல், பூச்சிக்கடிலாம் இல்லாமல், டேமேஜ் எதுவும் இல்லாமல் நான் வச்சுருக்கேங்க. அது சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் 6 எண்ணம் வச்சுருக்கேன். இது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வச்சுக்கோங்க. இது வந்து நம்மள்ட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லாது. எப்போதும் நம்மள்ட்ட கையில் காசு இருக்கிற மாதிரி இருக்குங்க இந்த கலசம் இருக்க போது. பாருங்கள், பூ வச்சு அலங்காரப்படுத்திட்டேன். கூடவே நம்ம காமாட்சி அம்மன் விளக்குங்க பூ வச்சு அலங்காரப்படுத்திக்கிட்டேன். பஞ்ச பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பன்னீர் சேர்த்துட்டு தண்ணீர் ஃபுல்லாக நிரப்புங்க, குறைய வைக்காதீங்க. கூடவே நான் 2 ஏலக்காய் அப்புறம் பச்சை கற்பூரம் போட்டிருக்கேன். மணி இப்போது ஒரு 4:30ன்றதுனால இப்போ நான் துளசி பிரிக்க முடியாது இல்லையா, விடிஞ்சதுக்கப்புறம் போட்டுக்கலாங்க. நான் துளசி இன்னும் போடலை, நீங்கள் கிடச்ச துளசி போட்டுருங்க. பாருங்கள், நம்ம பூஜை ரூம் ஃபுல்லாக தயார் பண்ணி வச்சுட்டோம். பாருங்கள், நம்ம பூஜை பண்ணுறதுக்கு எல்லாம் இப்போ தயாராகிடுச்சு. நான் வந்து இது முடிஞ்சால் நீங்கள் நைட்டே பண்ணி வச்சுருங்க. நான் காலையில் சீக்கிரமாக எழுந்து தான் நான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்போ நம்ம விளக்கேற்றுறதுக்கு எல்லாம் தயாராக ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து உருளி வச்சுருக்கேன். இந்த உருளி பார்த்திங்கன்னா நீங்கள் பூஜை ரூம்லேயே வச்சாலும் வச்சுருங்க, இல்லைன்னா வரவேற்பறையில் இல்லை வாசலில் வச்சுருங்க. நான் இதில் பன்னீர் சேர்த்துருக்கேன். பன்னீர் கூட கொஞ்சம் ஜவ்வாது போட்டிருக்கேன். பச்சை கற்பூரம் கொஞ்சம் தூள் பண்ணி போடுங்க, வாசம் ரொம்ப நல்லாவே இருக்கும். அப்புறம் வந்து கொஞ்சம் வெட்டி வேர் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டுட்டு தேவையான ஃபுல்லாக தண்ணி ஊற்றிருங்க. உங்கள்கிட்ட என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை வச்சு அலங்கரிச்சிருங்க. எனக்கு இன்றைக்கி கிடச்சது பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூவும் சாமந்தியும் கிடச்சிது, அதை வச்சு நான் அலங்கரிச்சிட்டேன். இது வந்து பாசிட்டிவாக கொடுக்குங்க. அக்ஷய திருதினாலே உருளியில் இதை மாதிரி வச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். நான் சொன்னது போல் பூஜை ரூமு இல்லைன்னா வாசலில் வச்சுருங்க, இல்லைன்னா நம்ம ஹாலில் வச்சுருங்க. இது கந்திஷ்டியெல்லாம் போக்கும், பாசிட்டிவ் கண்டிப்பாக கொண்டு வரும். அவ்வளோதாங்க, நம்ம விளக்கேற்ற ஆரம்பிச்சிடலாம். எப்போதும் வெளியில் விளக்கேற்றிட்டு தாங்க உள்ளே விளக்கேற்றணும். நான் வெளியில் எல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டேன். எப்போதும் விநாயகருக்கு முதல்ல விளக்கேற்றிட்டு அப்புறம் குலதெய்வத்துக்கு, அப்புறம் நடுவீட்டு விளக்கு அப்படின்னு நம்ம முருகருக்கு லட்சுமிக்கு எல்லாருக்கும் ஏற்றிட்டேன். பிரசாதமாக பார்த்திங்கன்னா ஒரு தட்டு வச்சுட்டு ரெண்டு வெத்தலை ஒரு பாக்குன்னு வச்சுட்டு ஒரு ஆப்பிள், கொய்யாக்காய், நெல்லிக்காய், அப்புறம் இந்த ராஜக்கண்ணின்னு சொல்கிற எலுமிச்சைப்பழம் வச்சுருக்கேன். ஒரு வாழைப்பழம் வச்சுருக்கேங்க. 5 எண்ணெய் பழம் வச்சுருக்கேன். இது வந்து நான் பிரசாதமாக வச்சுருக்கேன். அப்புறம் ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டேங்க. பாருங்கள், நான் வெளியில் நைட்டே கோலம் போட்டு வச்சுட்டேன். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. நான் அரிசி மாவில் கோலம் போட்டிருக்கேங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த கருப்பு எறும்புங்க எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள் நம்மளோட அரிசியை சாப்பிட. அவ்வளோதாங்க. நம்ம துளசிக்கு வந்து நான் விளக்கு ஏற்றிட்டேன். நிலவாசப்படிக்கும் விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டேன். வெளியில் விளக்கு ஏற்றிட்டு தாங்க எப்போதும் உள்ளே விளக்கு ஏற்றணும். நான் ஏற்றி முடிச்சிட்டேன். பாருங்கள், நம்ம வீடே இவ்வளோ மங்களகரமாக இருக்குது. நான் வந்து இன்றைக்கி அக்ஷய திருதினால பால் பாயசம் பண்ணி ஏற்றி வச்சுருந்தேன். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் விருப்பம் இருக்கோ நீங்கள் பிரசாதமாக வச்சுருங்க. இல்லை புது பொருள் எதனா வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் நகை, வெள்ளி எது இருந்தாலும் அதையும் வச்சு பூஜை பண்ணிவிடுங்க. இவ்வளோ நேரம் என்னோடய சேனலை பார்த்து உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.